Hello guys, welcome to Tn talks. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்க நீங்கள்லாம் தயாராக இருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? பெண்களின் உடலில் உள்ள 7 அதிசயங்கள். பொதுவாகவே நம்ம பெண்கள்லாம் எதை அதிசயமாக சொல்லுவோம்? ஒரு குழந்தைய 10 மாதம் சுமந்து பெக்கிறது தான் அதிசயமாக சொல்லுவோம். ஆனால் இன்னுமே பெண்கள் உடலில் 7 அதிசயங்கள் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தி ஏன் பெண்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க? ஏன்னா அவங்க ஏகப்பட்ட வேலையை பார்க்குறாங்க. குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் பார்க்குறப்ப அவங்களுக்கு எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும்? ஆனால் இவங்க நாள் பூரா உழைக்கிறாங்களே, அதனால தான் அவங்களுக்கு சிறு நோய் தொற்று கூட வராதான். இந்த சுச்சுவேஷன்லையும் இது ஏற்றது தான். ஏன்னா கொரோனா தொற்று பாதித்தவர்கள் ஆண்களை விட பெண்கள் குறைவாகத்தான் இருக்காங்கன்னு ஆய்வறிக்கையே சொல்லுதான். அந்த மாதிரி நோய் தொற்று வராத வகையில் நோய் எதிர்ப்பு சக்தி பெண்களுக்கு இயற்கையிலேயே அதிகமாக இருக்காம். அடுத்தது நினைவாற்றல். பெண்களால் 10 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை கூட எளிதாக சொல்ல முடியுமா? 10 வருடத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் மட்டும் இல்லை, வாசனைகளை கூட அவங்களால நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல நிறங்களை காணுதல். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு முடிவின்படி பெண்களால் ஒரே நேரத்தில் 12 வெவ்வேறு நிறங்களை காண முடியுமா? நாலாவது நெகிழ்வுத்தன்மை. பிரசவ காலங்களில் குழந்தை பிறப்புக்கு ஏற்ற போல அவங்களோட உடற்கட்டமைப்பு பல்வேறு நெகிழ்வுத்தன்மையை உருவாக்குதான். அஞ்சாவது உறக்கத்திலும் ஒளியை உணர்தல். ஆழ்ந்த தூக்கத்திலும் பெண்களால தன்னை சுற்றி கேட்கும் ஒலிகளை உணர முடியுமா? இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் யாரு சொல்லலாம்? தாய்மார்களை. ஏன்னா சின்ன குழந்தைகள்லாம் லேசா அழ ஆரம்பித்தாலே தாய்மார்கள் டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. இதுலயே இதை உணரலாம். ஆறாவது கழுத்து தசைகள். இப்போ பாய்ஸ் பார்த்தீங்கன்னா யாராவது கூப்பிட்டாங்கன்னா திரும்பி பார்க்கும்போது அவங்களோட முழு உடலையுமே திருப்புவாங்க. ஆனால் பெண்கள் திரும்பும்போது அவங்களோட தலையை மட்டும் தான் திருப்புறாங்க. இதுதான் அவங்களோட கழுத்து தசைகள் உள்ள சிறப்பான ஒரு அமைப்பு. ஏழாவது சுவை மொட்டுக்கள். அமெரிக்கால ஏல் பல்கலைக்கழகம் சமீபத்தில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அதில் ஆண்களை விட பெண்கள் நாக்கில் சுவை மொட்டுக்கள் அதிகமாக இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் பெண்களில் 35% பேர் சூப்பர் டேஸ்டர் அப்படின்னு ஆய்வு நடத்தியவர்கள் கூறுகிறார்கள். இதை தவிர பெண்களை பற்றி வேற ஏதாவது சொல்லலாம்னா அவங்களோட மூளையில ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்யும் திறன் இருக்காம். அதே மாதிரி பெண்களால ஒரே நாள்ல 8000 வார்த்தைகளை உச்சரிக்க முடியுமா? இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட சந்திக்கிறேன். பாய்.